இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா சீதாவோட அம்மா அழுது கொண்டிருக்கிறத பார்த்த அருணோட அம்மா, ஏன் நல்ல நாள் எதுவுமா வந்து அழுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சீதாவோட அம்மா, என்ற பொண்ணு இப்படி ஏமாத்துவான்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்கிறார். பிறகு அருணோட அம்மா முதல்ல வந்து கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு சொல்கிறார். அதுக்கு வந்து சீதாவோட அம்மா, எங்கட மாப்பிள்ளை இல்லாமல் அது மட்டும் நடக்காதுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து மீனாவும் சீதாவும் முத்து குடிக்கிற இடத்திற்கு போய் நிற்கிறாங்க. பிறகு முத்து மீனாவை பார்த்த உடனே தன்னோட ஃப்ரெண்டை வந்து பார்த்து, எதுக்கு இவங்களை வந்து இங்கே கூட்டி கொண்டு வந்த நீன்னு சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து சீதா மாமா, இன்றைக்கு என் வாழ்க்கையில் முக்கியமான நாள், அது நீங்கள் இல்லாமல் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அதுக்கு வந்து முத்து, அதுதான் நீங்கள் ஏற்கனவே நடத்திட்டீங்களே அப்படின்னு சொல்கிறார். பிறகு சீதா முத்துவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். இதனை அடுத்து அருண் வந்து சீதாவோட அம்மாவை பார்த்து, எதுக்காக இந்த சின்ன பிரச்சனையை எவ்வளோ பெருசாக்குறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு சீதாவோட அம்மா சொல்கிறார், இந்த பொண்ணை யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணினதை வந்து சின்ன விஷயமானு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து வந்து மீனா முத்துவை பார்த்து, என்ன செய்கிறதா இருந்தாலும் பிறகு பண்ணுங்க, இப்போ அவளோட கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்கிறார். பிறகு மனோஜ் விஜயாவை பார்த்து, இந்த கல்யாணம் நடக்கிற மாதிரி தெரியல, வாங்க நாம இங்கேருந்து கிளம்பலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட அண்ணாமலை மனோஜை பார்த்து பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.